வணக்க நண்பர்களே, நான் உங்கள் நாடோடி மீனவன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, பாலத்தில் அன்றாடம் செய்யக்கூடிய இந்த வேலைகளை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். இதுல மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோல், அதாவது கருப்பு ரோல். நம்ம வந்து ஃபோன் வயர்லாம் நம்ம பார்த்துருப்போம், குழி தோண்டி பிதைச்சு வச்சிருப்பாங்க அப்போ உள்ள காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோலை பாலத்துக்கு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரோலை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, மற்ற வேலைகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது அந்த லிஃப்ட் பகுதியில் உள்ள வேலையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த லிஃப்ட் பகுதியில் ஏற்கனவே மேலே உயரத்தில் வேலை பார்த்தாங்க. இவ்வளோ உயரத்தில் நம்ம வேலை பார்க்க முடியுமா, அவ்வளோக்கு வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவிலையும் அதை தான் பாருங்க. மேலே லிஃப்ட்டு அந்த உயரத்தில் வேலை பார்க்கல, ஆனாலும் பாலத்துக்கு மிக கொஞ்சம் தொலைவில் வந்து வேலை பார்க்குறாங்க. அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே அவங்க கேட்குற பொருட்களை அந்த கிரேன் மூலமாக இறக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வயரை இழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இழுத்து இழுத்து கொடுக்க இங்கிட்ட ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அந்த வயரை இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஆமாம்மா, தனுஷ்கோடி எங்க இருக்கு?
இந்த சைடு பார்த்தீங்கன்னா வேலைகள் சின்ன சின்ன வேலையில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளால பக்கத்துல இருந்து பார்க்க முடியாதனால அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத கணிச்சு நம்மளால சொல்ல முடியலைங்க. ஆனாலுமே எல்லாருமே ஒவ்வொரு வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த வயரை இழுக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. மேலே இருந்து தான் இந்த வயரை வந்து இழுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நம்ம பாம்பன் பாலத்துக்கு தேவையான எலக்ட்ரிக் சப்ளையை கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியல. அந்த வயர் மாதிரி தான் தெரியுது. ஆனால் வயர் வந்து பருமனையாக இருக்கிறதுனால அந்த வயர் தான் அப்படிங்கிற மாதிரியும் கணிக்க முடியல.
இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியுது பாருங்க, அந்த வயரை வந்து மேல இருந்து இழுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்பல அதை பார்த்து நாங்கள் நாலஞ்சு பேர் அந்த முக்கில் நின்று அந்த வயரை இழுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நடு சென்டர் பிரிட்ஜில் வந்து ரெண்டு பேரும் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. அது போக அந்த சைடு மொத்தமாக ஒரு நாலு பேர் நின்றுக்கிட்டு இழுத்து வளைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த நடுப்பகுதியில் இருந்து இழுத்து கொடுக்குறத, அந்த வயரை இழுத்து கொடுக்குறவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொலைவில் இன்னொருத்தவங்க இருக்காங்க. அது போக லாஸ்ட் எண்டிங்கில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கிட்டு உள்ளவங்க அந்த கிரேனு ஏதோ ஒரு சாக்கு மூட்டையை மேலே தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலைகளை அவங்க கணக்கு கச்சிதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த லிஃப்ட் வேலையை பார்க்குறவங்களும் ரொம்ப தெளிவாக வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னது மாதிரியே மேலே அந்த சாக்குல அந்த கிரேன் மூலமா அந்த உள்ள வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக அந்த சாக்குல உள்ள பொருள்களை அந்த லிஃப்ட்டுக்குள்ள இறக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கம்மியாக இருக்கே பழைய பாலத்தை.
நம்ம அப்பல பார்க்கும்போது அந்த சாக்கு மேலே நின்றுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாக்கு அதுக்குள்ளே இறக்கி கொடுத்துட்டாங்க, இறக்கிட்டாங்க. உள்ள இருக்கு அந்த பொருட்களை அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லாரியில இரும்பு சாமான் போகுதுங்க. நம்ம பாலத்துக்கு தேவையான இரும்பு சாமானை தான் ஏற்றிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு போயிடும்.
நான் ரோல் இழுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அந்த ரோல் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தில் இருக்கு. ஏற்கனவே ஒரு ரோலை எடுத்துட்டு போய் தான் அதை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மிச்ச ரோல் பூரா இந்த கட்டடத்தில் இருக்குது. இப்போ நம்ம கிரேன் ஆப்ரேட்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிரேன் ஆப்ரேட்டர் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுதான் நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிரேனுக்கு எந்த வேலையுமே இல்லை. இது வந்து நடு சென்டரில் நின்றுக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு உண்டான வேலைகள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஏன்னா நாட்டு படகுல நிறைய ஜாமான் ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நாட்டு படகு கொண்டு வந்து அந்த பொருட்களை கொடுக்கும்போது இந்த கிரேனானது தூக்கி வேலையை கொடுக்கும், வேலையை முடிக்கும். பாலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமா அக்கக்கா அக்கக்கா அங்கிட்டு இங்கிட்டுமா நின்றுக்கிட்டு அந்த வேலைகளை முடிக்கணும் அப்படின்னு சொல்றதுனால வேகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர் சேர்ந்து என்னத்தையோ தூக்கிட்டு வராங்க. ஓசு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. அந்த மூணு ஓசை தான் தூக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லைங்க, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாட்டு படகுல இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இரும்பு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த இரும்பு சாமான்களை இந்த நாட்டு படகுல ஏற்றி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க இந்த இரும்பு சாமானை எங்கே கொண்டு போறாங்க அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு படகு இந்த கட்டடத்துக்கு நேரம் வந்துருச்சு. இந்த கட்டடத்துக்குள்ள தான் அந்த இரும்பு பொருள்களை ஏற்றி வைக்க போறாங்க. இப்போ நம்ம அங்க இருந்து ஓசை தூக்கிட்டு வந்தவங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்களுமே நடு சென்ட்ரு பிரிட்ஜுக்கு வந்துட்டாங்க. அவங்க வேலைகள் நடு சென்ட்ரு பிரிட்ஜை தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால சென்ட்ரு பிரிட்ஜை தாண்டி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் நாடோடி. நன்றி.